ஓகே, வணக்கம் மாணவர்களே. இப்போ பாலிட்டி சிலபஸ் வைஸ் டாப்பிக்கோட இரண்டாவது வகுப்பு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? லாஸ்ட் வகுப்பில் என்ன பார்த்தோம் அப்படின்னா அரசியலமைப்பு உருவாக்கம். அரசியலமைப்பு உருவாக்கம் அதாவது நம்ம பாலிட்டி சிலபஸ் வைஸ் டாப்பிக்கோட ஃபஸ்ட்டு டாபிக் வந்து இந்திய அரசியலமைப்புன்னு எடுத்துக்கிட்டோம். அதில் ஒன் பாயிண்ட் ஒன் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் பார்த்தோம். இப்போ ஒன் பாயிண்ட் டூவில் வந்து அரசியலமைப்பு பெறப்பட்ட மூலங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஞாபகப்படுத்திடுறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் கீழே உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லையும் இந்த பிடிஎஃபையே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கடைசியில் இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி வச்சு ரிவிஷன் பண்ணிங்கன்னா ஈஸியாக படிச்சிடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு நோட்ஸ் எடுக்க முடிஞ்சது அப்படின்னா தாராளமாக நீங்களே நோட்ஸ் எடுத்து படிக்கிறத நான் ரெஃபர் பண்ணுவேன். முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, சரி, ஓகே சார். இப்போ நம்ம போகலாம். இப்போ நமக்கு தெரியும் நம்முடைய அரசியலமைப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாடுகளுடைய சட்டங்களை வந்து பரிசீலனை செஞ்சு தான் நம்முடைய அரசியலமைப்பை நம்முடைய அரசியல் அமைப்பு வல்லுநர்கள் உருவாக்குனாங்க. அதில் நம்மளோட அரசியலமைப்பு சட்டம் பெரும்பாலும் எங்கேருந்து சார் எடுக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து இந்திய அரசு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம் வந்து இங்கிலாந்து பாராளுமன்றத்தால இந்தியாவை எப்படியெல்லாம் ஆளலாம் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. அதுலேருந்து தான் நம்மளுடைய அரசியலமைப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீத சட்டங்கள் எடுத்திருக்கோம். நம்மளுடைய அரசியலமைப்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா உலகிலேயே எழுதப்பட்ட மிக நீண்ட அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய அரசியலமைப்பு, அதுக்கு இதுவும் ஒரு காரணம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டமே வந்து ஒரு பெருசு. ஓகேங்களா? அதனாலதான் நம்முடைய அரசியலமைப்பு வந்து ஒரு பெருசா வந்ததுக்கு ஒரு காரணமா இதை சொல்றோம். இப்போ ஒருத்தர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா உங்க அரசியலமைப்போட சின்னம் வந்து யானை, நம்மளுடைய அரசியலமைப்போட சின்னம் என்ன அப்படின்னா யானை. அது மாதிரி உங்களோட அரசியலமைப்பு என்ன செஞ்சிருக்கு, பெருசா இருக்கு, அதனாலதான் உங்களுடைய அரசியலமைப்போட சின்னம் என்னது, யானை, அதுக்கு தகுந்தாப்புல உங்களோட அரசியலமைப்பு என்ன இருக்கு, பெருசா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. யாரு? கே வி கமத் அப்படிங்கிறவர் சொல்றாரு. அரசியலமைப்பு சின்னம் யானை, அதனாலதான் என்னமோ உங்களோட அரசியலமைப்பை பெருசா கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, இவர் ஜெனிஸ் அப்படிங்கிறவர் விமர்சிக்கிறாரு. நீங்க நேரடியாக நீங்க வந்து என்ன செஞ்சிருக்கீங்க, நேரடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சட்டத்தை அப்படியே எடுத்திருக்கீங்க, காப்பி பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. யாரு? இவர் ஜெனிஸ். இப்ப இதெல்லாம் கேட்டுட்டு இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் கேட்டுட்டு அம்பேத்கர் வந்து பதில் சொல்றாரு, இதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நாங்க வந்து என்ன செய்யல, அப்படியே எடுத்து வைக்கல, எல்லாத்தையுமே அப்படியே இது பண்ணல, நாங்க அதுல இருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆயிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாரு. ஓகேங்களா? இப்ப நம்மளுடைய சட்டங்கள் வந்து பெரும்பாலும் எங்கேருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இந்திய அரசு இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. மற்ற சட்டங்கள் மற்ற நாடுகள்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம். அதுல வந்து ஒரு பத்து நாடுகளை வந்து நம்ம முக்கியமா பள்ளி புத்தகத்துல கொடுத்துருக்காங்க. அந்த பத்து நாடுகள்ல உள்ளதும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்காங்க எக்ஸாம்ல. பொதுப்பட்டியல் எங்கேருந்து எடுத்தாங்க, குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை எங்கேருந்து எடுத்திருக்காங்க, நெருக்கடி நெருக்கடி நிலை அதிகாரங்கள் எங்கேருந்து எடுத்தாங்க? இந்த மாதிரி ஒன்று இல்லைன்னா ஒன்று என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எக்ஸாம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த பத்து நாடுகளையும் நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா நல்லா படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு இப்போ அந்த பத்து நாடு என்ன அப்படிங்கிறத முதல்ல மனப்பாடம் பண்ணிடணும். அது ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு முதல் நாலு நாடு ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கிலாந்து, அமெரிக்கா, பிரான்ஸு, ரஷ்யா. இந்த நாலு நாடுக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன ஒற்றுமை அப்படின்னா, உங்களுக்கு ஐநா சபையில் வீட்டோ பவருங்கிற ஒரு அதிகாரம் இருக்குது. ஒரு ஐந்து நாடுகளுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. ஓகேங்களா? எந்தெந்த நாடு? China, England, America, France, Russia. இதில் சீனாவை தவிர மற்ற நாலு நாடுமே வந்திருக்கும். பாருங்களேன், இங்கிலாந்து வந்திருக்கா, அமெரிக்கா வந்திருக்கா, பிரான்ஸ் வந்திருக்கா, ரஷ்யா வந்திருக்கு. இது வந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஒரு காலத்தில் இப்போ இரண்டாம் உலக போரின் போது ஒரு வல்லரசு நாடுகளாக இருந்த இரண்டு நாடுகள் ஜப்பான், ஜெர்மனி. ஓகேங்களா? இரண்டாம் உலக போரின் போது மிக திறமையான நாடுகளாக இருந்துச்சு. அந்த ரெண்டு நாடுலேருந்து எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அயர்லாந்து, ஆஸ்திரேலியா, கனடா, தென்னாப்பிரிக்கா, இந்த நாலு நாட்டிலேருந்துமே எடுத்திருக்கோம். மொத்தமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பத்து நாடுகளுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. இதில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும், முப்பத்தி அஞ்சு அரசு சட்டத்துலேருந்து என்னெல்லாம் எடுத்திருக்கோம் அதை ஃபஸ்ட்டு மனப்பாடம் பண்ணிடணும். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு நாடாக என்ன செஞ்சுக்கணும், படிச்சுக்கணும். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டம். அதாவது நம்மளோட அரசியலமைப்பு சட்டத்தில் கிட்டத்தட்ட மூணுல ரெண்டு பங்கு எங்கேருந்து சார் எடுத்திருக்கோம் அப்படின்னா இங்கேருந்து தான் எடுத்திருக்கோம். இதில் குறிப்பாக எதெல்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, ஆளுநர் சம்பந்தப்பட்டு ஆளுநர் அலுவலகம், ஆளுநர் உரை, ஆளுநர் பதவி, இது எல்லாமே இங்கேருந்து தான் எடுத்திருக்கோம். அடுத்து நிர்வாக விவகாரங்கள் இங்கேருந்து தான் எடுத்திருக்கோம். நீதித்துறை ஜுடிஷியரி எடுத்திருக்கோம். நெருக்கடி கால சட்டமுறைகள் இங்கேருந்து தான் எடுத்திருக்கோம். இப்போ நெருக்கடி கால சட்டமுறைகள்னா நம்ம சொல்கிறோம் இல்லையா, தேசிய நெருக்கடி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, மாநில நெருக்கடி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, நிதி நெருக்கடி முந்நூற்றி அறுபது, இதெல்லாம் எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டத்திலேருந்து தான் எடுத்திருக்கோம். பொதுப்பணி தேர்வாணையம் யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி இதுக்கெல்லாம் ஆர்டிகல்ஸ் வருது இல்லையா, பதினாலுல சொல்லுது. பகுதி பதினாலு எதை பற்றி சொல்லுது? பொதுப்பணி தேர்வாணையத்தை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? அதெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டத்திலேருந்து தான் எடுக்கிறோம். கூட்டாட்சி விதிகள் அங்கேருந்து எடுக்கிறோம். மத்திய பட்டியல், மாநில பட்டியல், இது ரெண்டுமே எங்கேருந்து எடுக்கிறோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டத்திலேருந்து தான் எடுக்கிறோம். அதிகார பகிர்வு, மத்திய அரசுக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்கு, மாநில அரசுக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்கு, பார்க்குறோம் பார்க்குறோம் இல்லையா? மத்திய பட்டியலில் ஒரு நூறு இருக்கு, மாநில பட்டியலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு இருக்கு, பொது பட்டியலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூறு துறைகள் இருக்கு. தெரியும் இல்லையா? மத்திய பட்டியலில் நூறு அதிகாரமும், மாநில பட்டியலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு, பொது பட்டியலில் பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தொன்று. இந்த மத்திய பட்டியலில் உள்ளதுக்கு மத்திய அரசு சட்டம் இயற்றலாம், மாநில பட்டியலில் உள்ளதுக்கு மாநில அரசு சட்டம் இயற்றலாம், பொது பட்டியலில் இருக்கிறதுக்கு மத்திய அரசும் சட்டம் இயற்றலாம், மாநில அரசும் சட்டம் இயற்றலாம். ஆனால் யார் இயற்றக்கூடிய, அப்போ ரெண்டு இது காம்படிஷன் வருது, இவங்க ஒன்று சொல்கிறாங்க, இவங்க ஒன்று சொல்கிறாங்க. அப்போ யார் பொது பட்டியலில் இருக்கும்போது யார் சொல்கிறதா ஜெயிக்கும்? மத்திய அரசு சொல்கிறதான் ஜெயிக்கும். இது எங்கேருந்து எடுக்கிறோம்?
அதிகார பகிர்வு வந்து இங்கேருந்து எடுக்கிறோம். ஓகேங்களா? அதிகார பகிர்வு தான் இங்கேருந்து எடுக்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த மத்திய பட்டியல் மாநில பட்டியல் இங்கேருந்து எடுப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டத்துலேருந்து எடுப்போம். ஆனால் பொதுப்பட்டியல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாலேருந்து எடுப்போம். இது மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் நுணுக்கமாக படிக்கணும். இப்போ நெருக்கடி கால சட்டங்கள்னு பார்த்தோம், இந்த இடத்துல பார்த்தோம். நெருக்கடி கால சட்டமுறைகள் எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னா இங்கேருந்து எடுக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டத்துலேருந்து எடுக்கிறோம். ஆனால் நெருக்கடி கால நிலையின் போது அடிப்படை உரிமையை நிறுத்தி வைக்கிறதுன்னு ஒரு ரூல் இருக்கு. அது எங்கேருந்து எடுப்போம்னா வெய்மர் ஜெர்மனிலேருந்து எடுப்போம். ஜெர்மனி நாட்டிலேருந்து எடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் அதுதான். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நீதித்துறை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து எடுப்போம். ஆனால் சுதந்திரமான நீதித்துறை அப்படிங்கிறது எங்கேருந்து எடுப்போம் தெரியும்னா அமெரிக்காலேருந்து எடுப்போம். ஓகேங்களா? இப்போ ஆளுநர் பதவி, ஆளுநர் அலுவலகம், ஆளுநர் உரையெல்லாம் இங்கேருந்து எடுப்போம். ஆனால் மத்திய அரசால் ஆளுநர் நியமனம் அப்படிங்கிறது கனடாலேருந்து எடுப்போம். இப்போ ஒவ்வொன்றுமே வந்து மாறுபடும். நீங்கள் படிக்கும்போதே தொடர்பு படுத்தி படிக்கணும். இது படிக்கும்போது இதுக்கு ரிலேட்டடாக இன்னொன்று வந்துருச்சா அப்போ அதையும் நீங்கள் என்ன செய்யணும், தொடர்பு படுத்தி படிக்கணும். ஓகே, அந்த வகையில் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அதை அதை அப்படியே நீங்கள் கேட்ச் பண்ணி படிச்சீங்கன்னா ஈஸியாக படிச்சிடலாம். ஓகேங்களா? நீங்கள் படிக்கும்போது இதை தாட் பண்ணி தான் நீங்கள் படிக்கணும் ஒவ்வொரு டைம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இது முடிஞ்சிருச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம் முடிஞ்சிருச்சு. அதை மனப்பாடம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கா சார்? ரொம்ப ஈஸியாக ஒரு விஷயம் சொல்லி தரேன் பாருங்க. அதை படிக்கும்போது ஜோடி ஜோடியாக படிங்க. ஃபர்ஸ்ட் ஆளுநரை பற்றி மூணு விஷயம் வரும். ஆளுநர் உரை, ஆளுநர் அலுவலகம், ஆளுநர் பதவி, மூணு விஷயம் வந்துடும். அடுத்து அதிகார பகிர்வுன்னு ஒரு விஷயம் வரும். இந்த நாலு விஷயத்தை ஃபர்ஸ்ட் படிச்சிருங்க. என்னது? ஆளுநர் அலுவலகம், ஆளுநர் பதவி, ஆளுநர் உரை, அதிகார பகிர்வு. அடுத்து நீதித்துறை நிர்வாகம் ஜோடியா படிச்சாச்சா? அடுத்து மத்திய பட்டியல், மாநில பட்டியல் படிச்சாச்சா? அடுத்து கூட்டாட்சி விதி, நெருக்கடி கால தத்துவம், நெருக்கடி கால சட்டமுறைகள், பொதுப்பணி தேர்வாணை. இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. எப்படி படிக்கணும்? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அரசு சட்டத்தை இப்படி தான் படிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆளுநர், அடுத்து அதிகார பகிர்வை படிச்சுட்டு, அடுத்து நீதித்துறை நிர்வாகம், மத்திய பட்டியல், மாநில பட்டியல். இதை படிச்சதுக்கு அப்புறம் ஒரு மூன்று விஷயம் இருக்கும். பொதுப்பணி தேர்வாணையம் இருக்கும், நெருக்கடி கால முறைகள் இருக்கும், கடைசியில பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட்டாட்சி விதிகள் இருக்கும். இவ்வளவுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அரசு சட்டம் அப்படிங்கிறது. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது இங்கிலாந்து ஒரு நாடு. இதுவரை நம்ம பார்த்தது முப்பத்தஞ்சு அரசு சட்டத்திலேருந்து பார்த்தோம். முதல் முறையாக ஒரு நாட்டிலேருந்து என்னென்னலாம் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா இங்கிலாந்துலேருந்து தான் பார்க்க போகிறோம். நம்முடைய அரசியலமைப்பு பர்டிகுலராக எந்த நாட்டிலிருந்துன்னு கேட்டாங்கன்னா, எந்த நாட்டிலேருந்து அதிகமாக எடுக்கப்பட்டுள்ளதுன்னா இங்கிலாந்துலேருந்து தான் எடுத்திருப்போம். நாடுகளை கம்பேர் பண்ணும்போது அறுபது நாடுகளோட சட்டத்தை பரிசீலனை பண்ண இல்லையா, அதில் எந்த நாட்டிலேருந்து அதிகமாக எடுத்திருப்போம் அப்படின்னா இங்கிலாந்துலேருந்து தான் எடுத்திருப்போம். இந்த பாராளுமன்றம் எல்லாமே இங்கிலாந்து தான். பாராளுமன்றம் பற்றி வந்துருச்சா இங்கிலாந்து தான். ஏன் உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஏன்னா நம்ம பின்பற்றக்கூடிய முறை என்னது? பாராளுமன்ற முறை. அந்த பாராளுமன்ற முறை எதை பின்பற்றுறோம்? இங்கிலாந்தை பின்பற்றுறோம். அதனால இந்த பாராளுமன்ற முறை, ஒற்றை குடியுரிமை, ஓகேங்களா. இது இது சம்மந்தப்பட்ட எது வந்தாலுமே நீங்க என்ன செய்யணும்? இங்கிலாந்தை தான் தொடரணும். இங்க பாருங்களேன், இங்க பாராளுமன்ற முறை, நாடாளுமன்ற அரசு, குடியரசுத் தலைவர், இரவை நாடாளுமன்றம் சொல்றோம் இல்லையா, லோக்சபா, மக்களவை, ராஜ்யசபா, மாநிலங்களவை, இது எல்லாமே எங்கேருந்து எடுக்கிறோம்? இங்கிலாந்துல தான் எடுக்கிறோம். அமைச்சரவை மற்றும் அதன் தலைவர், பாராளுமன்றத்தோட அமைச்சரவை, அதோட தலைவர் பிரதமர், இதெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறோம்? இங்கேருந்து எடுக்கிறோம். ஒற்றை குடியுரிமை நம்ம பின்பற்றக்கூடியது ஒற்றை குடியுரிமை. இங்கிலாந்துல பின்பற்றக்கூடியது என்னது? ஒற்றை குடியுரிமை குடியுரிமை தான். இது அமெரிக்கால பார்த்துட்டீங்கன்னா இரட்டை குடியுரிமை. நம்ம அமெரிக்காவை பின்பற்றல, நம்ம யாரை பின்பற்றுறோம்? இதுல இங்கிலாந்தை தான் பின்பற்றுறோம். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா சட்டம் இயற்றும் முறை அங்கேருந்து எடுக்கிறோம். சட்டத்தின் ஆட்சி அங்கேருந்து எடுக்கிறோம். பாராளுமன்ற சலுகைகள்னு ஒரு விஷயம் வரும். பாராளுமன்றம்னு வந்துருச்சுனாவே நீங்கள் என்ன செய்யணும்? இங்கிலாந்தை தான் கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? சட்டமன்ற நடைமுறை, அமைச்சரவைகளின் கூட்டு பொறுப்பு, சபாநாயகர் முறை, நீதி பேராணை, ரிட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஐந்து வகையான நீதி பேராணை இருக்கு. இதெல்லாம் எங்கேருந்து சார் எடுக்கிறோம் அப்படின்னா இங்கிலாந்து தான். இப்போ இங்கிலாந்தை பொறுத்தவரை படிக்கிறதுக்கு கஷ்டம்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் நீங்கள் பாப்புலராக நீங்கள் ஒரு அரசியலமைப்பை பற்றி சிந்திச்சிங்கன்னா ஈஸியாக யோசிக்கலாம். ஒற்றை குடியுரிமை நம்ம பின்பற்றுறது இங்கிலாந்து ஒன்றா தான் இருக்கும். பாராளுமன்ற பட் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து என்னதான் இருக்கும்? இங்கிலாந்தாக தான் இருக்கும். ஏன்னா நம்முடைய பாராளுமன்ற முறையும் இங்கிலாந்தை பின்பற்றி எடுக்கப்பட்டது. அந்த வகையில் அது பாராளுமன்றத்தில் வரக்கூடியவர் தான் சபாநாயகர், அமைச்சர், நீதி பேராணை எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே ரிலேட்டடாக தான் இருக்கும். நீங்கள் இங்கிலாந்தை பயன்படுத்தி நீங்கள் படிக்கிறது அப்படிங்கிறது பாராளுமன்ற ரிலேட்டடாக எது வந்தாலும் இங்கிலாந்து தான். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சு அரசு சட்டம் முடிஞ்சிருச்சு, இப்போ இங்கிலாந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து முக்கியமான நாடு நம்ம பார்க்கக்கூடியது எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா அமெரிக்கா. இந்த அமெரிக்காவை பொறுத்தவரையும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அடிப்படை உரிமை, முகவுரை, நீதி சீராய்வு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ முகவுரை இருக்கு இல்லையா, நம்ம வந்து நேரு வந்து குறிக்கோள் தீர்மானத்தை முன்மொழிகிறாரு. அது வந்து பின்னால் என்னது முகவுரையாக மாற்றப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணாம் தேதி முன்மொழிகிறாரு. நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நம்முடைய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்கப்பட்டு முகவுரையாக என்ன செய்யுது, பின்னால வந்து என்ன செய்யறாங்க, கொண்டு வர்றாங்க. இந்த முகவுரை எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா அமெரிக்காவில இருந்து எடுக்கிறோம். அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு சொல்றோம். பகுதி மூணுல சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை அங்கேருந்து எடுக்கிறோம். நீதி சீராய்வு, நீதித்துறை சுதந்திரம். நான் சொன்னேன் நீதித்துறைன்னா எங்கேருந்து எடுக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அரசு சட்டம். அதே நீதித்துறை சுதந்திரம் இங்கேருந்து எடுக்கிறோம். அதே மாதிரி துணை குடியரசுத் தலைவர் முறை எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா இந்த அமெரிக்காலேருந்து எடுக்கிறோம். இந்த அமெரிக்காவில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும், முகவுரை, அடிப்படை உரிமை, அதே மாதிரி பதவி நீக்கம் சம்மந்தப்பட்டு வந்தாலே அது வந்து உங்களுக்கு அமெரிக்கா தான். ஏன்னா அமெரிக்காவில் இப்போ இந்தியாவில் வந்து இதுவரை எந்த குடியரசுத் தலைவருமே பதவி நீக்கம் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் யாருமே பதவி நீக்கம் மாட்- பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனா அமெரிக்காவில் வந்து ஒரு சில குடியரசுத் தலைவர்கள் மீது வந்து என்ன செஞ்சிச்சு, பதவி நீக்க தீர்மானம் வைக்கப்பட்டுச்சு. ஆனா பதவி விலகலை, வச்சாங்க. ஓகேங்களா? ரொம்ப பவர் உள்ளது அமெரிக்கா இருந்து. ஓகே, இப்ப மூன்று விஷயங்கள், குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம், அதே மாதிரி துணை குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம், உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகளோட பதவி நீக்கம், இதெல்லாம் எங்க சார்ந்து எடுக்கிறோம் அப்படின்னா அமெரிக்காவில இருந்து எடுக்கிறோம். அதே மாதிரி எழுதப்பட்ட அரசியலமைப்பு, நம்முடைய அரசியலமைப்பு என்னது, உலகிலே எழுதப்பட்ட மிக நீண்டமான அரசியலமைப்புன்னு சொல்றோம். நம்முடைய அரசியலமைப்பு எழுதப்பட்ட அரசியலமைப்பு. இதே வந்து இங்கிலாந்து என்னது, எழுதப்படாத அரசியலமைப்பு. இந்த இடத்துல நம்ம அரசியலமைப்பு எழுதப்பட்டதா எழுதப்படாதா, அந்த இடத்துல நம்ம யாரை பின்பற்றுறோம் அப்படின்னா அமெரிக்காவை தான் பின்பற்றுறோம். ஓகேங்களா? அப்ப இந்த இடத்த நல்லா யோசிக்கணும். இதே வாக்குரிமை ஒற்றை குடியுரிமையா இரட்டை குடியுரிமையா யாரை யூஸ் பண்றோம், இங்கிலாந்தை யூஸ் பண்ணி ஒற்றை குடியுரிமைக்கு வர்றோம். இதெல்லாம் நீங்க நல்லா யோசிச்சு படிக்கணும். துணை குடியரசுத் தலைவர் பதவி நீக்க முறை. இப்போ அமெரிக்காவை பொறுத்தவரை நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். முகவுரை அமெரிக்கா கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்து அடிப்படை உரிமை தெரிஞ்சதுதான். அடுத்து இந்த பதவி நீக்க முறை இருக்கு இல்லையா, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதியோட பதவி நீக்க முறை, இது எல்லாமே அமெரிக்கா தான் வரும். எழுதப்பட்ட அரசியலமைப்பு அமெரிக்கா தான் வரும். ஓகேங்களா? துணை குடியரசுத் தலைவர் முறை அமெரிக்கால இருந்து தான் வரும். இதே குடியரசுத் தலைவர்னா எங்கே வரும், இங்கிலாந்துக்கு வந்துடணும். இது ரெண்டும் நல்லா யோசிச்சு பார்க்கணும். நீதி தீராய் நீதி சீராய்வு, சுதந்திரமான நீதித்துறை இதெல்லாம் எங்கே வந்துடணும்னா அமெரிக்காவில் வந்துடணும். ஓகேங்களா? இவ்வளோதான் அமெரிக்கா பொறுத்த வரையும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அரசு சட்டம் இங்கிலாந்து அமெரிக்கா முடிச்சாச்சு. அடுத்து முக்கியமான நாடாக பார்க்கக்கூடியது அயர்லாந்து. ஏன் அயர்லாந்து முக்கியமாக பார்க்குறோம்னா இங்கே வந்து டிபிஎஸ்பி எடுத்திருப்பாங்க, டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு சொல்லக்கூடிய அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு. இது எங்கேருந்து எடுக்கிறோம்? பகுதி நாலுல சொல்கிறாங்க இல்லையா, அயர்லாந்துலேருந்து தான் எடுக்கிறோம். அதேமாரி நான் சொல்லியிருந்தேன், குடியரசு தலைவர் முறை எங்கேருந்து எடுத்தோம் சார்? இங்கிலாந்துலேருந்து எடுத்தோம். குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யக்கூடிய முறை எங்கேருந்து எடுத்தோம் சார்? அமெரிக்காலேருந்து எடுக்கிறோம். குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் முறை, மறைமுக தேர்தல் சொல்கிறோம் இல்லையா, எங்கேருந்து எடுக்கிறோம்? அயர்லாந்துலேருந்து எடுக்கிறோம். இப்போ ஒரே குடியரசுத் தலைவருக்கு மூன்று இடத்துல நம்ம என்ன செஞ்சிருக்காங்க, ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி மாநிலங்களவை நியமன உறுப்பினர்கள் ஒரு பன்னிரெண்டு பேரை நியமனம் செய்கிறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக என்ன செஞ்சாங்க, இசைஞானி இளையராஜாவை வந்து நியமனம் செஞ்சாங்க மாநிலங்களவை நியமன உறுப்பினர்களா. நம்ம மாநிலங்களவையில் மொத்தம் இருநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள், இருநூத்தி முப்பத்தெட்டு பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறவங்க, பன்னிரெண்டு பேர் வந்து நியமனம், கல்வி, விளையாட்டு இது மாதிரி சிறந்து விளங்கக்கூடிய பன்னிரெண்டு பேரை நியமனம் பண்ணுவாங்க. சச்சின் டெண்டுல்கரை நியமனம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, இப்போ இசைஞானி இளையராஜாவை தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தவங்க நியமனம் பண்ணியிருக்காங்க, பன்னிரெண்டு பேர்ல ஒருத்தவங்கள. ஓகேங்களா? இவங்க நியமன உறுப்பினர்கள். இந்த நியமன உறுப்பினர்களை எங்கேருந்து சார் எடுக்கிறோம் அப்படின்னா அயர்லாந்துலேருந்து தான் எடுக்கிறோம். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, மாநிலங்களவைக்கான தேர்தல் முறைன்னு இருக்கு. மாநிலங்களவை உறுப்பினர்கள் நியமனம் பண்றதுக்கு அயர்லாந்துலேருந்து எடுப்போம். அது தேர்தல் முறைன்னா தென்னாப்பிரிக்காவுக்கு போவோம். அப்ப நீங்க தென்னாப்பிரிக்கா படிக்கும்போது அயர்லாந்தை யூஸ் பண்ணி படிக்கணும். அப்பதான் நீங்க குழப்பம் இல்லாம படிக்க முடியும். ஓகேங்களா? இப்ப இதை பொறுத்தவரை ரொம்ப ஈஸி தான். ஒன்று டிபிஎஸ்பி, இன்னொன்று குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை, மாநிலங்களவை நியமன உறுப்பினர்கள் அந்த பன்னிரெண்டு பேர். இதுதான் நீங்க என்ன செஞ்சுக்கணும், அயர்லாந்தை பொறுத்தவரை ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா பொதுப்பட்டியல். பொதுப்பட்டியல் யாரை சார் ஞாபகம் வச்சுக்கணும்னா ஆஸ்திரேலியாவை தான் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வர்த்தக சுதந்திரம் நமக்கு தெரியும். நமக்கு எங்கே எங்கே சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பாட்டு பதிமூணுல சொல்லியிருப்பாங்க. பகுதி பதிமூணு படிச்சீங்கன்னா தெரியும், நிதி, சொத்து, வர்த்தகத்தெல்லாம் பற்றி சொல்லியிருக்கக்கூடியது. ஓகேங்களா? வர்த்தகம், வாணிபம், நாடு முழுவதும் வா வாணிகம் செய்யக்கூடியதுக்கான இதெல்லாம் எங்கே சொல்லியிருப்பாங்கன்னா பகுதி பதிமூணுன்னு சொல்லியிருப்பாங்க. இது எங்கேருந்து எடுப்போம்னா ஆஸ்திரேலியாலேருந்து எடுப்போம். அதே மாதிரி பாராளுமன்ற கூட்டு கூட்டம் ஆர்டிகல் நூற்றி எட்டு சொல்லும். ஓகேங்களா? கூட்டு கூட்டத்துக்கான விதி என்னன்னு கேட்டீங்கன்னா நூற்றி எட்டு. இது எங்கேருந்து சார் எடுக்கிறோம் அப்படின்னா ஆஸ்திரேலியாலேருந்து தான் எடுக்கிறோம். இப்போ ஆஸ்திரேலியாவை பொறுத்த ரொம்ப முக்கியமானது பொதுப்பட்டியல். ஏன்னா மத்திய பட்டியலும் மாநில பட்டியலும் நம்ம எங்கேருந்து எடுத்துட்டோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டத்துலேருந்து எடுத்துட்டோம். ஆனால் பொதுப்பட்டியல் எங்கேருந்து எடுக்கிறோம், ஆஸ்திரேலியாலேருந்து எடுக்கிறோம். வர்த்தகம் மற்றும் வணிக சுதந்திரம், பாராளுமன்ற கூட்டு கூட்டம், இதெல்லாம் எங்கேருந்து சார் எடுக்கிறோம், ஆஸ்திரேலியாலேருந்து எடுக்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்துட்டீங்க அப்படின்னா வெய்மர் குடியரசு. வெய்மர் குடியரசு அல்லது ஜெர்மனி குடியரசுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இந்த இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது டு முப்பத்தி மூணு இந்த காலகட்டத்திலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வெய்மர் கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க. அதனாலதான் இதை வெய்மர் குடியரசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுல மிக முக்கியமானது ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம சொன்னோம் நெருக்கடி நிலை அதிகாரங்கள், நெருக்கடி நிலை சட்டமுறைகள் எங்கேருந்து எடுத்தோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டத்திலேருந்து எடுத்தோம் நெருக்கடி கால சட்டமுறைகள். இதே நெருக்கடி கால சட்ட நிலை சட்டமுறையின் போது நமக்கு இப்ப நெருக்கடி காலம் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளோட அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வச்சிருவாங்க. அப்போ இப்போ நமக்கு இப்போ வந்து ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி டூ வந்துருச்சு, த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அப்போ போய் நம்ம என்ன சொல்ல முடியாது, எனக்கு வந்து என்ன இருக்கு பேச்சுரிமை இருக்குட்டுலாம் போக முடியாது. ஓகேங்களா? ஏன்னா அந்த டயத்துல நம்மளோட என்ன செஞ்சிருவாங்க, ஆறு வகையான அடிப்படை உரிமை, எல்லா அடிப்படை உரிமையும் நிறுத்திடுவாங்க. ஒரு சில அடிப்படை உரிமைகளை தவிர, ரெண்டே ரெண்டு அடிப்படை உரிமையை தவிர மற்ற எல்லா அடிப்படை உரிமையும் காலி பண்ணிடும். அது எங்கேருந்து எடுக்கிறோம்? இங்க இருந்து எடுக்கிறோம், ஜெர்மனிலேருந்து எடுக்கிறோம். அப்போ இந்த ஜெர்மனி படிக்கும்போது நீங்க எதை எதை கம்பேர் பண்ணி படிக்கணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டத்தை பயன்படுத்தி படிக்கணும். ஜெர்மனினா நெருக்கடி நிலையின் போது அடிப்படை உரிமையை நிறுத்தி வைக்கிறது ஜெர்மனிலேருந்து எடுத்தது. அதே நெருக்கடி கால சட்டத்தை பத்தி சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம், கரெக்டா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சோவியத் ரஷ்யா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாடு. ஓகேங்களா? இப்போ கூட ரீசெண்டாக நமக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, உக்ரைன் வர்சஸ் ரஷ்யா போர் அப்படின்னு. ஓகேங்களா? இந்த சோவியத் ரஷ்யா, முன்னாள் சோவியத் ரஷ்யா, இப்போ ரஷ்யான்னு சொல்கிறோம். இங்கே என்னென்னலாம் எடுக்கிறோம்னா ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அடிப்படை கடமை எங்கேருந்து எடுத்திருப்பாங்கன்னா சோவியத் ரஷ்யாலேருந்து எடுக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் கொண்டாந்து சேர்க்குறாங்க. இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருக்காங்க. ஸ்வரன் ஸ்வரன் சிங் கமிட்டி அமைச்சு நம்ம என்ன செய்கிறோம், அடிப்படை கடமையை சேர்க்குறோம். பத்து கடமைகள் இருந்துச்சு. ஓகேங்களா? அது எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா ரஷ்யாலேருந்து தான் எடுக்கிறோம். இப்போ முகவுரையில் வந்து இந்த வார்த்தைகள்லாம் இடம்பெற்றிருப்பாங்க. சமூக, பொருளாதார, அரசியல், நீதி அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் இருக்கும். அது எங்கேருந்து சார் எடுக்கிறோம் அப்படின்னா சோவியத் ரஷ்யாலேருந்து எடுக்கிறோம். முகவுரையில் இடம்பெற்றக்கூடிய இந்த சொற்கள். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா நீதியின் மாண்புகள், இந்த ஒரு வார்த்தையை எங்கேருந்து எடுக்கிறோம், நீதியின் மாண்புகள் எங்கேருந்து எடுக்கிறோம்னா ரஷ்யா தான். இப்போ ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு அஞ்சு நாடு வந்து கிளியர் ஆயிருக்கும். இங்கிலாந்து கிளியர் ஆயிடுச்சு, அமெரிக்கா கிளியர் கிளியர் ஆயிடுச்சு, அயர்லாந்து, ஜெர்மனி, ரஷ்யா முடிஞ்சிருச்சுங்களா? இப்போ அடுத்த அஞ்சு நாடு என்னன்னு பார்க்கலாமா? இப்போ அடுத்து வரலாம் ஈஸியாக பார்த்துடலாம். பிரான்ஸ். பிரான்ஸை பொறுத்தவரை அந்த வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பிரெஞ்சு புரட்சியிலேருந்து ஒரு மூன்று வார்த்தைகள் எடுத்திருப்பாங்க. முகவரையில் இடம்பெற்றிருக்க அந்த சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம், இந்த வார்த்தை, குடியரசு, இதெல்லாம் எங்கேருந்து சார் எடுக்கிறோம் அப்படின்னா பிரெஞ்சு தான். இந்த பிரெஞ்சுக்கும் ரஷ்யாவுக்கும் ரொம்ப முக்கியமானது இருக்கும். இந்த ரஷ்யாவில் வரக்கூடியதுல நீதி சம்மந்தப்பட்ட வார்த்தைகளாக இருக்கும். ஓகேங்களா? சமூக, அரசியல், பொருளாதார நீதி அப்படின்னு. இது பார்த்துட்டீங்கன்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் எல்லாமே எஸ் எஸ்ன்னு முடியும் பிரான்ஸ். ஓகேங்களா? அந்த எஸ்லேயே ஆரம்பிக்கும் பாருங்களேன். இங்கிலீஷ்ல எழுதுனீங்கன்னா எஸ்ன்னே வரும். சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், மூணு எஸ். இந்த மூணு எஸ்ஸுமே எங்கேருந்து எடுப்போம்? பிரான்ஸ்லேருந்து எடுப்போம். இதே சமூக, பொருளாதார, அரசியல், நீதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ரஷ்யாலேருந்து எடுப்போம். இது ரெண்டு தான் ரஷ்யாவுக்கும் பிரான்ஸுக்கும் உள்ள குழப்பமானது. எந்த வார்த்தை எங்கேருந்து எடுத்தாங்க, இதுதான் அடி அடிக்கடி கேட்கக்கூடியது. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ அடிப்படை கடமைன்னா நீங்கள் ரஷ்யா ஈஸியாக சொல்லிடலாம். அதே மாதிரி நீதியின் மாண்புகள் ரஷ்யா சொல்லிடலாம். அந்த வார்த்தை வந்து டக்குன்னு கேட்குறாங்க, சகோதரத்துவங்கிற வார்த்தை எங்கே எடுத்தாங்கன்னு. ரஷ்யாவை பிரெஞ்சான்னு குழப்பம். எஸ்ன்னு வந்துட்டா நீங்கள் என்ன செஞ்சிடணும், பிரான்ஸை போட்டுறணும். ஓகேங்களா?
பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காலேருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்துட்டிங்கன்னா அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பகுதி இருபதுல சொல்லியிருப்பாங்க. ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு சொல்லும் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை பற்றி சொல்றது. அது தென்னாப்பிரிக்காலேருந்து எடுத்திருப்போம். நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன், ராஜ்யசபா தேர்தலுக்கான நியமன உறுப்பினர்கள்னு பார்த்தா அயர்லாந்துலேருந்து எடுத்தோம். அதே வந்து அவங்களுக்கான தேர்தல் முறை, மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான தேர்தல் முறை எங்கேருந்து சார் எடுக்கிறோம் அப்படின்னா தென்னாப்பிரிக்கா. அப்போ நீங்கள் இந்த தென்னாப்பிரிக்கா படிக்கும்போது அதோட அயர்லாந்தை கம்பேர் பண்ணிடணும். அப்படி படித்தா மட்டும்தான் உங்களுக்கு குழப்பாது. ஓகேங்களா? ராஜ்யசபா உறுப்பினர்களோட நியமன முறை, நியமன உறுப்பினர்கள்னு கேட்டாங்கன்னா அயர்லாந்து. அதே வந்து அவங்க உறுப்பினர்களுக்கான தேர்தல் முறைன்னு கேட்டாங்கன்னா தென்னாப்பிரிக்கா. இது ரெண்டையுமே என்ன செஞ்சிடக்கூடாது, குழப்பிடக்கூடாது. அடுத்து இந்த கனடாவை பொறுத்தவரையும் இந்த கூட்டாட்சி அப்படிங்கிறதுல கனடா வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கூட்டாட்சி அரசாங்கம், எஞ்சிய அதிகாரங்களின் பகிர்வு, வலுவான மத்திய அரசோட கூட்டமைப்பு, கூட்டாட்சி மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம். நான் வந்து சொல்லியிருந்தேன், ஆளுநர் பதவி, ஆளுநர் உரை, ஆளுநர் அலுவலகம், இது எல்லாமே உங்களுக்கு எங்கே வரும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அரசு சட்டத்திலே சொல்லிடுவாங்க. ஆனா இந்த ஆளுநர் நியமனம் இருக்கு இல்லையா, மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம், அது எங்கேருந்து எடுப்பாங்கன்னா இங்கேருந்து எடுப்பாங்க, கனடாலேருந்து எடுத்திருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் கனடாலேருந்து வரும். ஓகேங்களா? அடுத்து பார்த்துட்டீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தின் நீதி நீதி ஆலோசனை வழங்கும் அதிகாரம். இப்போ குடியரசுத் தலைவருக்கு வந்து என்ன செய்யலாம், உச்ச நீதிமன்றம் வந்து ஆலோசனை வழங்கலாம் நூத்தி நாற்பத்தஞ்சை பயன்படுத்தி. ஓகேங்களா? ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தஞ்சை பயன்படுத்தி. இது எங்கேருந்து சார் எடுக்கிறோம்னா கனடாலேருந்து தான் எடுக்கிறோம். ஓகேங்களா? இதெல்லாம் கனடாலேருந்து பெறப்பட்டது. அடுத்து ஜப்பான்லேருந்து பெறப்பட்டது ஒரே ஒரு விஷயம் தான், சட்டத்தினால் நிறுவப்பட்ட செயல்முறை. இது ஜப்பான்லேருந்து எடுக்கக்கூடியது. இன்னும் சுவிட்சர்லாந்து கூட கூட்டாட்சியின் வரம்புக்குட்பட்ட அதிகாரங்கள், கூட்டாட்சியின் வரம்புக்கு உட்பட்ட அதிகாரங்கள், இந்த இது எங்கேருந்து எடுத்திருப்பாங்கன்னா சுவிட்சர்லாந்துலேருந்து எடுத்திருப்பாங்க. இதுதான் நீங்க படிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு சில விஷயங்கள். இப்போ இதை வந்து ஓவராலாக ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டு இதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செஞ்சிடணும், முதல்ல அந்த நாடுகள்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு, அந்த நாடுகளை மனப்பாடம் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு முறை ரீட் பண்ணுங்க. இப்போ அமெரிக்காலேருந்து என்னென்ன இருக்குது, இங்கிலாந்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத படிச்சிடணும். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் இப்போ உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் காமிப்பேன். ஓகேங்களா? அந்த பிடிஎஃபை நான் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த பிடிஎஃப் மாதிரி வச்சு படிச்சீங்கன்னா ஈஸியாக படிச்சிடலாம். ஓகே, இதுதான் நம்மளோட ரிவிஷன் சீட் பிடிஎஃப். இந்த மாதிரி நீங்கள் ரிவிஷன் பண்ணீங்கன்னா இந்த பார்ட்டில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஓகேங்களா? எப்படி படிக்கணும்னு சொல்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், மேலாவில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்லாம் பார்க்கணும். நமது அரசியலமைப்பு உருவாக்க எத்தனை நாடுகளோட சட்டங்கள் பரிசீலனை செய்யப்பட்டன? அறுபது. ஓகேங்களா? அரசியலமைப்போட சின்ன அதனால யானை மாதிரி இருக்கும்னு சொன்னவர் கேவி கமத். இப்போ நான் உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. அதே மாதிரி வந்து நேரடியாக எடுக்கப்பட்டன இவார் ஜெனிஸ். பெரும்பகுதி எங்கேருந்து எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா சொல்லி பார்க்கணும், உங்களுக்கு எவ்வளவு ஞாபகம் வருது. இப்போ முப்பத்தஞ்சு சட்டத்திலேருந்து என்னென்னலாம் எடுத்திருக்காங்க சொல்லி பார்க்கணும். இங்கிலாந்து நாட்டிலேருந்து என்னென்னலாம் எடுத்திருக்காங்க சும்மா உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி பாருங்க. இப்போ எனக்கு எனக்கு இப்போ எனக்கே எல்லாமே மனப்பாடம் ஆயிருக்குமான்னு கேட்டால் மனப்பாடம் ஆயிருக்காது. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது? இப்போ அமெரிக்கா இப்போ அமெரிக்காவை பார்த்தோன்னா எனக்கு என்ன தோணும்? இப்போ பச்சை முகவரி தோணுது, அடிப்படை உரிமைகள் தோணுது, ஓகேங்களா, சுதந்திரமான நீதித்துறை தோணுது, பதவி நீக்கம் பற்றி தோணுது. இந்த மாதிரி உங்களுக்கு முதல்ல எதெல்லாம் தெரியுதோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் சொல்லி பாருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தெரியாததை நீங்கள் திரும்ப படிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எவ்வளவு தெரியுது? இப்போ ஜெர்மனினா என்ன எனக்கு தோணணும், அந்த நெருக்கடி நிலையின் போது அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைத்தல், இது ஜெர்மனியை பார்த்தோன்னு உங்களுக்கு தோணும். அடுத்து என்னன்னா இந்த மாத்தி யோசி ரிவிஷன் சொல்லியிருக்கேன். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்படின்னா இப்படிதான் நீங்க வந்து படிக்கணும், தொடர்பு படுத்தி படிக்கணும். பாருங்க, நெருக்கடி கால சட்டமுறை எங்கேருந்து பெறப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். இதே நெருக்கடி நிலை பிரகடனத்தின் போது அடிப்படை உரிமை நிறுத்தி வைப்பது எங்கேருந்து எடுத்தது? ஜெர்மனி. நீதித்துறை எங்கேருந்து பெறப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். ஓகேங்களா? நீதி புனராய்வு எங்கேருந்து பெறப்பட்டது? அமெரிக்கா. சுதந்திரமான நீதித்துறை எங்கேருந்து பெறப்பட்டது? அமெரிக்கா. ராஜ்யசபா நியமன உறுப்பினர்கள் எங்கிருந்து பெறப்பட்டது? அயர்லாந்து. ஓகேங்களா? ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்தல் எங்கிருந்து பெறப்பட்டது? தென்னாப்பிரிக்கா. ரெண்டுமே ஒரே மாதிரி தான். ஓகேங்களா? இது மூணுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். தொடர்பு படுத்தி படிக்கணும். ஆளுநர் பதவின்னு பார்த்துட்டீங்கன்னா எங்கேருந்து? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம் கனடா. ஓகேங்களா? கூட்டாட்சி விதி எங்கேருந்து எடுக்கிறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி கனடா. முகப்புரையில் சமூக பொருளாதார அரசியல் நீதி அப்படிங்கிற வார்த்தை ரஷ்யா. முகப்புரையில் சுதந்திர சமத்துவம் சகோதரங்கிற வார்த்தை எங்கேருந்து எடுக்கிறோம்? சாரி, இது வந்து உங்களுக்கு வந்து ரஷ்யாலேருந்து எடுப்பாங்க, இது வந்து பிரெஞ்சுலேருந்து எடுப்பாங்க. மத்திய பட்டியல் மாநில பட்டியல் எங்கேருந்து எடுக்கிறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். பொதுப்பட்டியல் எங்கேருந்து எடுக்கிறோம்? ஆஸ்திரேலியாலேருந்து எடுக்கிறோம். ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் தொடர்பு படுத்தி படிக்கணும். ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயத்தோட சேமா வர்ற இடத்த தொடர்பு படுத்தி படிக்கணும். அதுக்கப்புறம் மற்றது இருக்கும். இப்போ நீதியின் மாண்புகள், அடிப்படை உரிமை எங்கேருந்து எடுத்தாங்க? அமெரிக்கா. அடிப்படை கடமை எங்கேருந்து எடுக்கிறோம்? ரஷ்யாலேருந்து எடுக்கிறோம். டிபிஎஸ்பி எங்கேருந்து எடுக்கிறோம்? அயர்லாந்துலேருந்து எடுக்கிறோம். பொதுப்பணி தேர்வாணையம் முப்பத்தஞ்சு அரசு சட்டம், ஒற்றை குடியுரிமை இங்கிலாந்து, நீதி பேராணை இங்கிலாந்து, முகவுரை அமெரிக்கா, அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தென்னாப்பிரிக்கா, நாடாளுமன்ற அரசு நாடாளுமன்ற செயல்முறைகள் நாடாளுமன்றம் வந்துட்டாலே இங்கிலாந்து, குடியரசுத் தலைவர் குடியரசு துணைத் தலைவர் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பதவி நீக்கம், பதவி நீக்கம் வந்துட்டாலே அமெரிக்கா, உச்சநீதிமன்றத்தின் அதிகார அறிவுரை அதிகார வரம்பு, வணிக சுதந்திரம், இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் எடுப்பாங்க. நீதியின் மாண்புகள் எங்கேருந்து எடுப்போம்? ரஷ்யாவில் எடுப்போம். ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஓவரால் படிச்சுட்டு அதன் பிறகு இதை ரிவிஷன் பண்ணணும். ஓகேங்களா? இது எப்போ உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் வரும் அப்படின்னா நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளோ வந்து கிடைக்கும். ஓகேங்களா? எடுத்தோன்னே நான் ஃபஸ்ட் டைம் படிக்கிறேன் சார், ஃபஸ்ட் டைம் எடுத்து சொல்லி பார்க்குறேன், எனக்கே பட்ட ஆறுங்களே டக்குன்னு உச்ச நீதிமன்றத்தின் அறிவுரை அதிகார வரம்பு எடுத்திருக்காங்க. நூற்றி நூற்றி நாற்பத்தஞ்சு வரும். ஓகேங்களா? ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தஞ்சு பயன்படுத்தி சொல்லியிருப்பாங்க. டக்குன்னு ஒரு சில விஷயங்கள் வராது, அது கனடாலேருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அது மாதிரி டப் நம்ம வந்து என்ன செய்யணும், திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணி தான் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கொண்டு வரணும். இப்படி தான் நீங்கள் வந்து படிக்கணும். ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள், அடுத்து நோட்ஸ் எடுங்க. எனக்கு நோட்ஸ் எடுத்ததுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் வச்சுக்கோங்க. பிடிஎஃப் வச்சுட்டு நல்லா படிங்க. படித்ததுக்கப்புறம் இந்த ரிவிஷன் சீட் எடுத்துக்கோங்க. ரிவிஷன் சீட்டை வச்சு அப்படியே சொல்லி சொல்லி பாருங்கள். குறிப்பாக மாற்றி யோசி ரிவிஷன்லாம் சொல்லி சொல்லி பாருங்கள். When your discussion மாற்றி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்டு பாருங்கள். இப்படியெல்லாம் படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா இது போய் மைண்டில் பதியும்.
ஒரு முறை படித்தா இது போய்த்து இன்னைக்கு இன்னைக்கு ஞாபகம் இருக்கும், நாளைக்கு ஞாபகம் இருக்கும். ஆனால் இதை திரும்ப ரிவிஷன் பண்ணணும், தேர்வுகள் எழுதி பார்க்கணும் இது ரிலேட்டடாக. அப்படியெல்லாம் படிச்சிங்கன்னா உங்கள் மைண்டில் போய் ஷார்ப்பாக உட்காரும். ஓகேங்களா? ஸோ கரெக்டாக நான் சொன்ன மாதிரி எல்லாம் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் திரும்ப ஒரு முறை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள், கொஞ்சம் புரிஞ்சு பாருங்கள். ஏன் வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். இப்போ வெய்மர் குடியரசுனா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி ஒரு சில விஷயங்களை புரிஞ்சு படிக்கிறதுக்கு தான். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அது முடிஞ்ச நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நோட்ஸ் எடுக்க முடியலையா பிடிஎஃப்பை வச்சு படிச்சுக்கோங்க, நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரிவிஷன் சீட்டை எடுத்து வச்சு சொல்லி பாருங்கள் எவ்வளவு நமக்கு ஞாபகம் இருக்குது. இப்போ இங்கிலாந்துனா எனக்கு என்னெல்லாம் ஞாபகம் வருது, அமெரிக்கானா என்னெல்லாம் ஞாபகம் வருது, ஆஸ்திரேலியானா என்னெல்லாம் ஞாபகம் வருது சொல்லி பாருங்கள். அதுக்கப்புறம் ரிவிஷன் சீட்டை எடுத்து வச்சு அப்படியே மாற்றி யோசி ரிவிஷன் வச்சு அப்படியே ரிவிஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு பின்னாடி டெஸ்ட்டு கொடுப்போமா, டெஸ்ட்டை போட்டு பாருங்கள். இப்படி கவர் பண்ணணும் ஒரு டாப்பிக்கை. ஓகேங்களா? பிடிஎஃப் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.